இந்த இந்த பூவை பார்க்க தான் அஞ்சு கிலோமீட்டர் காட்டுக்கால வந்துறாங்க. ஏனெண்டா இது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க தான் பூக்கும். அதுக்காண்டி அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்தாங்க. வீட்டாரும் இருக்காங்களா?
ஒருத்தரையும் காணையில.
வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் இன்ஜினியர் வீட்டை கட்டிட்டு விழுத்திட்டு ஓடிட்டு ஊதா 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 பூ. அந்த சோங்கு கிஞ்சான் அப்புறம் இளைய தளபதி விஜய் அந்த போட்டோ ஷூட்டுக்கு வந்தார். எங்கட ஊர்ல இதான் பேர், உங்களோட ஊர்ல என்னன்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க. இன்ஜினியர்ட்ட வீடு வாடகை கொடுக்குறது,
எது
வீடு வாடகை கொடுக்குறதா?
என்ன தூக்கணாங்குருவி கூட
அந்த வீ வீடு வாடகை கொடுக்குறது இருக்குது.
எவ்வளோ காசு ரெண்ட்?
மாதம் பதினேழாயிரம். வீடு இடிச்சாச்சு, வீடு இடிச்சாச்சு. ஐம்பது வருஷம் வீடு இப்போ இடிச்சு புதுப்பிச்சாச்சு. மேலே கட்டிட்டு நெஞ்சம் ஒரு முறை நீ என்றது, தங்கள் மறு முறை பாரென்றது, ரெண்டு கரங்களும் சேருன்றது, உள்ளம் உனக்கு தான் என்றது.
திருப்பு.
இன்ஜினியர் வீட்டை கட்டிட்டு விழுத்திட்டு ஓடிட்டு. வீட்டாரும் இருக்காங்களா?
ஒருத்தரையும் காணையில.
வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் அண்ணோய் அண்ணோய் வீடு யாரும் இல்லை, வீட்டில் யாரும் இல்லை. இது கரையாண்ட வீடு.
பாம்பு நிற்கும் இல்லை உள்ள.
அது கரையான் விளம்பி போன அப்புறம் தான் பாம்பு வரும்.
ஒரு கையை விட்டு பாப்போமா?
ஆ வீட்டு பேரப்ப
கையை விட்டு பாப்போமா? நீம்பா.
உயிர் வாழ்ற பிடிக்கல உனக்கு.
இது என்னது?
சரி, கமெண்ட்ஸில் போடுங்க என்ன பூ வந்து.
ஊதா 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 அந்த சோங்கு கிஞ்சான். அப்புறம் இளைய தளபதி விஜய் அந்த போட்டோ ஷூட்டுக்கு வந்தவர்.
போட்டோ ஷூட்ல சாங் ஷூட்.
சோங் ஷூட்டு ஏதோ ஒன்று தான். இது நூறு வருஷத்துக்கு ஒருக்கா பூக்கிறது.
நல்லா உருட்டா ஓடாங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இது என்ன பேர் அந்த பூவுக்கு?
ஆ
இது பூவுக்கு என்ன பேர்?
இது பூதான்.
பூவுக்கு என்ன பேருன்னா கேட்டேன்.
இது இது புஷ்பம். இதுக்கு பேர்.
என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய்.
இந்த பூவை பார்க்க தான் அஞ்சு கிலோமீட்டர் காட்டுக்கால வந்து நாங்கள். ஏனெண்டா இது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் பூக்கும். அதுக்காண்டி அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்து நாங்கள். களைச்சாலும் பரவாயில்ல, என்னென்னாலும் பரவாயில்ல. பாருங்க ஒருக்கா மக்களை, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா பூக்குற பூ. இதுன்ற பேர் புஷ்பலதா. புஷ்பலதா அதான் பேர் புஷ்பலதா.
பேர சொல்ல ஒழுங்கா சொல்லு.
எங்களோட ஊர்ல இதான் பேர். உங்களோட ஊர்ல என்னென்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க. அப்படி சப்கிரேட் பட்டினை அமர்த்துங்க. சப்கிரேட். இது இதான் இதான் இந்த சினுங்கி. சினுங்கி தொட்டா சினுங்கி. இதான் தொட்டா சினுங்கி. உங்களுக்கு தெரியுமா தெரியாது?
என்னது
ஈச்சங்காய்
பழம் பிளாக் கலர்ல இருக்குமே.
பழங்கருப்பு.
இந்தா உன் லவரை கொடு.
லவர் தூரமாக போகணுமல்ல, பக்கத்துல இல்லை.
எங்க இருக்கார்?
ஆ எங்க இருந்தா நீ வந்துருவ.
எங்க இருக்கார்?
அம்மாட்ட போட்டு கொடுக்குறாங்க.